திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சப்த ரிஷீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உருத்திர பசுபதி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே உருத்திர பசுபதி நாயனாருடைய வரலாற்றினை எண்ணுவோம். ருத்ரம் சொல்லியே இறைவனுடைய திருவடி அடைந்த அண்ணல் பசுபதியார். ஐயா திரு அவதாரம் செய்தது திருத்தலையூர். ஊர்களிலே தலையாய ஊர், எனவேதான் திருத்தலையூர். காவிரி புகும் நீர் நாடான சோழ நாட்டிலே குறைவில்லாத நிறைகள் உடைய குடிகள் வாழக்கூடிய அந்த அற்புதமான ஊர். சுவாமி பேர் சப்த ரிஷீஸ்வரர். என்னென்று சொன்னால் 7 காசியவர், காஷிபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், கௌதம மகரிஷி, ஜமதக்னி, பரத்வாஜர், இந்த 7 முனிவர்கள் ரிஷிகள் வழிபட்டதனால்தான் இது சப்த ரிஷீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு சுவாமி அருள்பாலிக்கிறார். ராவணனுக்கு ராவணன் வழிபட்ட பெருமான் சிவலிங்கம். அங்கிருந்து திருமேனி பெருமான் நெற்றிகண் திறந்தபடியே ராவணனுக்கு காட்சி கொடுத்ததாக தல புராணம். நல்ல அருமையான ஒரு பொய்கை. பொய்கை என்றால் மனிதர்களால் செய்யப்பட்டது, அதாவது குளம். இது தெய்வ நீர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இயற்கையாகவே அமைக்கப்பட்ட அந்த பொய்கை, அதெல்லாம் நிறைந்த அற்புதமான இந்த ஊர். அதிலே வேதியர் குடியிலே தோன்றியவர் செங்கன்மால் விடையார். செங்கன்மால் விடை ஏறக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியை மறவாத நெஞ்சுடையவர். எப்போதும் அடிமை பூண்டு அவரோடு நினைவாகவே இருப்பார். அவர்தான் பசுபதியார். பசுபதி என்பது அவருடைய திருநாமம். பெரும்பாலும் பெரியவங்க எல்லாம் குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது இறைவனுடைய திருநாமம் தான் வைப்பாங்க. ஏனென்று சொன்னால் அவர்களை கூப்பிடும் போதெல்லாம் நாம ஜபம் செய்ததாக அர்த்தமாகும். இல்லங்களிலே இறைவனுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல அந்த ஒளிகள் எல்லாம் தீது நீங்கி நன்மை பெற்று வாழலாம். அதனால பெரியவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சுவாமியுடைய பெயரைத்தான் முன்மொழிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில பசுபதி, பசுனா உயிரை குறிப்பது, பதினா தலைவன். உயிர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? சிவபெருமான். அங்க பசுபதிங்கிற நாமம் இறைவன் சிவபெருமானை குறிக்கக்கூடியது. அதே ஐயா அவர் தகப்பனார் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான திரு அவதாரம் செய்தார் பசுபதியார். திருமாலும் அறியாத திருவடி. அதை அன்போடு என்ன பண்ணுவாங்க, தான் கற்ற அருமறை, இந்த வேதத்தை கற்றார் அல்லவா, அதை இந்த ருத்ர மந்திரத்தை கொண்டு எப்போதும் அன்போடு நெஞ்சுள்ளத்திலே தொடர்ச்சியா மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். எப்போதுமே அந்த மாதிரி ஒரு ஆசை அவருக்கு. ருத்ரம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அது என்ன ருத்ரம்னா, ருத்னா துன்பம், திறம் அப்படின்னா நீக்குதல், திறன். அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் தான் இந்த ருத்ரம். வேதத்திற்கு ருத்ரம் உடலுக்கு எப்படி உயிரோ அது போல ருத்ரம் வேதத்துக்கு. அந்த வேத புருடனுக்குன்னு சொல்லுவாங்க, அவனுக்கு கண்ணு போலது அந்த பிரகிருதி. அந்த வேதத்தினுடைய முழுமைக்கும் எது கண்ணுன்னா அதுதான் இந்த ஸ்ரீருத்ரம். இந்த ஸ்ரீருத்ரத்துக்கு ஒரு கண்ணினுடைய மணி எவ்வளவு முக்கியமோ அது போல இதனுடைய மையமான ஐந்தெழுத்து மந்திரம், அதான் ஸ்ரீ பஞ்சாட்சரம் தான் இந்த ருத்ரத்தினுடைய மையம். ஆக ருக் யஜுர் சாம வேதத்தினுடைய நடு வேதம் யஜுர்வேதம். அதிலே 7 கண்டங்கள்ல 4வது கண்டத்திலே நடுவ 11வது அனுபவம், 11 அனுவகம்னு இருக்கும், 11 பாடல் இருக்கும். அதிலே நடுவா இருக்கிறது 6ஆம் சூத்திரத்திலே இருக்கக்கூடியதுதான் இந்த ருத்ர மந்திரம். இந்த ருத்ர மந்திரத்திலே நடுப்ப இருக்கக்கூடியதுதான் இந்த நமச்சிவாய மந்திரம். ஆக வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அந்த நமச்சிவாய மந்திரத்தின் தான் மையம். அதிலிருந்து தான் அவ்வளவு சக்தி வெளிப்படுது. வேதங்களுக்கு கண்ணின் மணியாக இருப்பது ஐந்தெழுத்து மந்திரம். அதனால இவருக்கு இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லக்கூடிய இந்த ருத்ரம் அவர் ரொம்ப பிடிக்கும். இதை எப்ப பாரு சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. பெரும்பாலும் அந்தணர்கள் அப்ப தாமரை மலர்களாலே மாலை போட்டிருப்பாங்க. தாமரை மலர் போட்டாலே அவங்க அந்தணர்னு குறிப்பு. இப்ப எல்லாருமே கல்யாணத்துக்கு இல்லை நிச்சயதார்த்தத்துக்கு எதுக்குனாலும் தாமரை பூ தான் போடுறாங்க. அப்ப இந்த தாமரை மலர்கள் யார் போட்டிருக்காங்களோ அவர்கள் அந்தணர்கள். அவங்க அதுவும் இந்த மாதிரி வேதம் பாராயணம் படிச்சு இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடியவர்கள். அங்கிறது தான் தாமரை பூ போட்டிருப்பாங்க. ஐயா அதை மாதிரி எப்பவும் நம்முடைய உருத்திர பசுபதியார் தாமரை மலர்களை எல்லாம் மாலையாக போட்டுக்கிட்டு வருவார். ஒரு நாள் என்ன பண்றாரு சுவாமி பெருமான் மேல மிகுந்த அன்பில் இந்த ருத்ரத்தை அந்த பொய்கையிலே, எப்படின்னா அந்த பொய்கையில நீரிலே நெருப்பு தோன்றுனால் எப்படி இருக்கும், அது போல அந்த செந்தாமரை பூக்கள் இருக்குதா, அப்படி நிறைந்த அந்த தடாகம் பொய்கை. கரையிலே பறவைகள் எல்லாம் ஆரவாரங்கம் எப்போதும் சத்தம் கொண்டுகிட்டே இருக்குமா. அதுல வரால் மீனும் கயல் மீனும் அப்படியே பிறழும்படியாக அது உள்ள வளமான அந்த பொய்கை என்று சொல்கிறார்கள். பெரும்பாலும் இந்த பொய்கைனா தெய்வ தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அது இயற்கையாகவே உருவானது. ஏதோ மானுடர்கள் வெட்டி அதை குளமாக்கலை, அதனால அது பொய்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல போய் நுழைந்து கழுத்தளவு கழுத்து வரல மேல இருக்கும், மிச்சம் எல்லாம் தண்ணியில வச்சுக்கு வரான். இப்ப மொத்தமா தண்ணியில படுத்திருக்கிறது முடியும். ஆனா கழுத்துக்கு மேல தலை வச்சுட்டு தண்ணியெல்லாம் கழுத்துக்கு கீழே வைக்கிறது கடினம். ஏன்னா அது நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்தா தான் அந்த மாதிரி நிக்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் கையை ரெண்டுத்தையும் தலை மேல கூப்பிக்குவாராம். கூப்பிக்கிட்டு அந்த அன்பினால அந்த ருத்திரத்தை என்ன பண்ணுவாங்க, குறிப்போடு பயின்றான்றார். அது என்ன குறிப்புன்னு சொன்னா, பெருமான் மேல உள்ள அன்புங்கிறது அவரை அடைய வேண்டும் என்ற ஒரு குறிப்பு. அதுதான் குறிக்கோள் இல்லாது கெட்டேனேன்றார் நம்முடைய அப்பர் பெருமான். பாலனாய் கழிந்த நாளும் பனி மலர் மேல் கோதைமார் மேல் கழிந்த நாளும் மெலிந்து மூப்பெய்தி கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேனே. அவை பால்யத்திலையும் சரி, வாலிபத்திலையும் சரி, முதுமையிலையும் உன்னை நான் நினைக்கல, அதனால மீண்டும் மீண்டும் பிறப்பு வந்தது. அதனால இங்க ஐயா வந்து எப்போதும் பெருமான் மீதுன்ற அன்போடவே என்ன பண்ணுவோம்னா, பெரும்பகல் இரவு அப்படியே ராவும் பகலுமா தண்ணீர்ல இருந்தபடியே ருத்ரம் சொல்லிக்கிட்டே இருந்தாராம். இப்படி ஒரு கடும் தவத்தை பார்த்த சிவபெருமான் அப்படியே மகிழ்ந்து உவந்தார், மகிழ்ந்தார். இப்படி ஒரு பெரிய வைராக்கியத்தோடு இந்த மாதிரி ருத்ரம் சொல்றாருன்னு சொல்லி சுவாமி என்ன பண்றாருன்னா, அவர் பக்தியை ஏற்றுக்கொண்டு தீதிலா நெறி, இப்படிப்பட்ட ஒரு சைவ நெறியிலே வாழ்ந்து சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தார். ஆனால் தான் செயல் எதுவாயினும் அதிலே ஒரே உறுதிப்பாடு, இதிலே இந்த வழியிலே இறைவன்ல அடையணும், ஆனா அந்த வழி மீது நம்பிக்கை வரணும். அதனால இவ்வளவு சீக்கிரம், அதாவது சில நாள் செய்த அந்த ருத்ரத்திற்கே சுவாமி வந்து அவருக்கு அருள் செய்து திருவடி பேரு கொடுத்துட்டார். அது என்ன அர்த்தமா, கண்ணப்ப நாயனா 5 நாள் பூஜை, 6வது நாள் திருவடி பேரு. அதனால சுவாமி வந்து நாட்களையோ காலங்களையோ வைத்து அல்ல முக்தி பேர் கொடுக்கறது. அந்த உயிரினுடைய இடையறாத அன்பினுடைய ஆழத்தை, அதனுடைய செயலுடைய தீரத்தை வைத்துதான் அவருக்கு முக்தி பேர் வழங்குகிறார். அந்த வகையிலே நம்முடைய ருத்ர பசுபதி நாயனாருக்கு திருவடி பேர் நடை கொடுத்தார் நம்முடைய சிவபெருமான். இன்றும் அந்த திருக்குளம் உள்ளது. நல்லா சப்த ரிஷீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு நம்முடைய ருத்ர பசுபதி நாயனாருடைய திருவடியிலே விழுந்து வணங்கி அற்புதமாக மீண்டும் வருவோம். திருநாளை போவார் திறத்தை இனி மொழிவோம். நாளை திருநாளை போவார். திருச்சிற்றம்பலம். ருத்ர பசுபதி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய.